அம்மா இங்கே பாருங்களேன், இன்னைக்கு நம்ம வந்து என்ன பேச போகிறோம்னு நினைச்சீங்கன்னா, ஏற்கனவே நாங்கள் வந்து ஒரு யூடியூப்பில் பேசியிருக்கோம். நான் இந்த பேரனா தாத்தாவை பற்றி நான் ஒரு காமெடியாக போட்டோம். இப்போ என்ன அதை பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, என்னம்மா நீங்கள் போய் தாத்தாவை பற்றி இவ்வளோ வந்து இதாக பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக உங்களுக்கு வந்து திரும்ப அதை நாங்கள் இது பண்ணி சொல்கிறோம். அது காமெடிக்காக போட்டோம் நாங்கள், வேற இல்லை. இந்த பாருங்க, இந்த தம்பி தான், இவன் தான் பேரன், பொண்ணு வீட்டு பேரன். இவன் தான் எல்லாமே செய்கிறாப்புல. யூடியூப்பே ஆரம்பித்தது இவர் தான். இவர் தான் எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. இது பையன் விட்டு பேரன், இவரு செய்வான். அப்புறம் எங்கள் பேத்திக்கு எல்லாமே எனக்கு சேர்ந்து செஞ்சு கொடுப்பாங்க. இந்த இவர் தான் எல்லாத்துக்குமே எல்லாமே இன்ன வரைக்கும் இவர் தான் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்காரு. இவங்கெல்லாம் ஒத்தாசையாக இருக்காங்க எனக்கு. இப்போ நான் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த தம்பி சொல்லுவான், கேட்பான் பாருங்க.
இது அவ
அம்மா, தாத்தா வந்து தாத்தாவை பத்தி கதை சொல்லுங்க.
இந்த தாத்தா பற்றி சொல்லட்டுமா? தாத்தா உனக்கு தெரியுமா? பார்த்தது இல்லை தானே தாத்தாவை? அப்போ தாத்தா பற்றி நான் சொல்கிறேன் இன்னைக்கு, தெரிஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட தாத்தா பற்றி பேசுறதுக்கே எனக்கு நேரம் இல்லை. இன்ன வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. தாத்தா எப்படி இருந்தார், போனார், வந்தாருன்னு சொல்லவே இல்லை. இப்போ சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நீ வந்து நீ என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்த அப்போலேருந்து
ஆ சொல்லுங்க.
எப்படி இருந்தாருன்னா, தாத்தா வந்து என்ன செஞ்சாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாங்க.
ஆமா.
போலீஸாக இருந்தார் தாத்தா. அப்போ வந்து அவர் நல்லா நேர்மையான ஆஃபீஸர் தான். நல்லா நேர்மையாக இருப்பார், யாருக்கும் லஞ்சம் வாங்க மாட்டார், கொள்ள மாட்டார். அப்புறம் அப்படி தான் இருந்தார். அவர் வந்து கண்ணி கட்டுப்பாடுன்ற மாதிரி அப்படி தான் இருப்பார். அது நல்லா ஒரு நல்ல மனுஷன்னு சொல்லலாம் மொத்தத்துக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து இப்போ ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். வந்து நாங்கள் கரூரில் இருந்தோம். கரூரில் இருக்கையில் இவங்க அப்பா வந்து அங்கே தான் இருந்தப்போ சின்ன பையனா குழந்தை. நான் அம்மா அப்பா வந்து பிறக்கல. அப்போ வந்து என்ன செஞ்சேன், கரூர்லேருந்து ஒரு ஸ்ட்ரைக்கு நடந்துச்சு. அப்போ பஸ்ஸே போகலை. அப்போ டியூட்டிக்கு என்ன செய்கிறாரு, அந்த சைக்கிள்லேயே வந்து தபால் டியூட்டி கொடுக்குறாங்க. கொண்டாந்து கோர்ட்டுக்கு வராரு. அந்த தபால் டியூட்டி எடுத்துகிட்டு வந்து கொண்டாந்து கொடுக்குறாரு. அந்த சைக்கிளே கரூர்லேருந்து இப்படி. அப்போ நாம் கூட சொல்லலாம் கேட்குறாங்க, வேண்டாம் போகாத, பஸ் தான் ஸ்ட்ரைக்கு. இல்லை இல்லை, எனக்கு நீங்கள் டியூட்டியை கொடுத்துட்டீங்க, நான் என் கடமையை செய்யணும் அப்படின்னு போகிறாரு. அதே மாதிரி ஏன் இதெல்லாம் அவங்கள்ட்ட இன்னும் நிறையா சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்களும் அவர் மாதிரி நேர்மையாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும். அதே மாதிரி தான் ஒரு நாராயணா ஒரு டைம் வந்து சமயபுரத்தில் நான் டியூட்டியில் இருந்தார். அப்போ வந்து கியூ வரிசை போகுது. நான் போய் ஏங்க என்னையும் விடுங்க, நானும் சாமி பார்க்கணும். என்னை விட மாட்டேன்ட்டார், என்னையே விட மாட்டேன்ட்டார். அதெல்லாம் முடியாது. அங்கே இருக்க ஒரு பியூன் வந்து சொல்கிறாப்புல, என்னம்மா உங்களுக்கு தெரியல போல இருக்கு அவரை, அது வசதி விடலை, நான் விடனே. பியூனுக்கு நான் வந்து அவரோட ஒய்ஃபுன்னு தெரியாது. அது வசதி பியூன் சொல்கிறாப்புல, அங்கே வேலை பார்க்குற பையன் வந்து, இல்லைம்மா நீங்கள் யாருன்னு அவருக்கு தெரியாது போல இருக்கு, வாங்க நான் உங்களை கூட்டி போனேன். கூட்டி போய் காட்டுறாரு. இவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாராக இருந்தாலும் நியாயம்னா ஒன்று அப்படின்னு நினைக்கக்கூடியவர் அவர். க்யூவில் நின்று தான் போகணும், உங்களுக்காக இதாக போகக்கூடாது, கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக சுயநலமாக இருக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் ஸ்ரீரங்கம் டியூட்டியில் இருக்க கூட உண்டியலில் போய் தேங்காய் பழம் வாங்கி உடைங்கன்னா, ஆஹா அதெல்லாம் வேணாம், உண்டியலில் காசாக போடு, அதான் நேராக சாமி போய் சேரும் அப்படிம்பாரு. அதாவது எந்த கோயில் எதுக்கு போனால் கூட நம்ம நேர்மையாக இருந்தால் தான் அதுவே கோயில் நினைக்கக்கூடியவர். நம்ம வந்து இதெல்லாம் செஞ்சுட்டு சாமி தான் கும்பிடணும்னு நினைக்க மாட்டார். சாமியே இல்லாட்டி இல்லாட்டி கூட நான் நேர்மையாக நடக்கிறேன்ல அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பார் தாத்தா. அவர் வந்து அதே மாதிரி தான் அவர் வந்து அவருக்காக மருந்து மாத்திரை இன்ன வரைக்கும் அவருக்கு எந்த செலவும் பண்ணிக்கல. ஏன்னா அந்த மாதிரி காசெல்லாம் அவர் வாங்கலை, அதுவும் இல்லை. அது மாதிரி அம்மா வீட்டு பையன் தான் இவன். 5லேருந்து 6 போகிறாரு இவர். இவர் 7லேருந்து 8 போகிறாரு. ஏன் இவங்களுக்கு சொல்கிறான்னா தாத்தா மாதிரி நல்லா தாத்தா பற்றி கேட்குறாப்புல எப்படி இருந்தாங்கன்னு. அவர் நல்லபடியாக தான் டியூட்டி பார்த்து நல்லபடியாக தான் வந்து ரிட்டையர் ஆனார். அதே மாதிரி தாத்தா மாதிரி நல்லா கடமை கண்ணியம் கட்டுப்பாடோட நேர்மையாக இருக்கணும், நல்லா போலீஸ் அதிகாரியாக வரணும். அவங்க ஏன்னா இப்போ எங்கள் குடும்பத்தில் எல்லாமே வாழையடி. அவங்க தாத்தா வந்து ஏட்டு, அப்புறம் பெரியப்பா வந்து எஸ்ஐ, இது மாதிரி நாங்கள் வாழையடியோடய போலீஸ் குடும்பம் தான் வந்தோம். அதே மாதிரி பேரனுக்கும் அது மாதிரி வரணும்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அதுக்காக தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.